கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கர்த்தர் இந்த நாளை கிருபையாக நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே நான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்டு நாம் உள்ளான மனிதன் பலன்படும்படியாகவும் கர்த்தர் எதிர்பார்க்கிற வளர்ச்சி நமக்குள் வரும்படியாகவும் கர்த்தருடைய வார்த்தை நாம் சேர்ந்து கவனித்து நாம் கேட்டு அவைகளை நாம் கை கொள்வோம். அப்பொழுதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். பாருங்க, கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் அதாவது கர்த்தருடைய கிருபை வந்து நமக்கு என்ன செய்யும்னு சொல்லித்தான் நாங்கள் பல காரியத்தை பார்த்தோம். கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் கர்த்தருடைய கிருபையால் நாம் ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். மூன்றாவது. நாலாவது நாங்கள் பார்த்தோம், தேவனுடைய கிருபை வந்து பாடு அனுபவிக்கிற என்னை சீர்படுத்துகிறது, என்னை ஸ்திரப்படுத்துகிறது, என்னை பலப்படுத்தி கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறதுக்கு என்னை தகுதி உடையவனாய் மாற்றுகிறேன்னு சொல்லி, அப்போ அந்த பாடுகள் மூலமாகத்தான் கர்த்தர் இந்தந்த காரியத்தை நம்மிடத்தில் அவர் உருவாக்குகிறார். நம்முடைய வாழ்க்கையில் அதை வரும்படியாக அவர் பயன்படுத்துகிறார் அந்த பாடுகளின் வழியாக போகும்போது. ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் தேவனுடைய கிருபை எனக்கு என்ன செய்யும் என்றால், அஞ்சாவது காரியம் என்றால் சங்கீதம் 103:8 வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை எவ்வளவு அழகாக நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, கர்த்தர் எப்படி இருக்கிறாராம்? அவர் உருக்கமாக இருக்கிறார். அடுத்தது வந்து இரக்கமும் நீடிய சாந்தமுமாய் இருக்கிறார். மிகுந்த கிருபை உள்ளவர். பாருங்க, சும்மா கிருபை சொல்லப்படல, மிகுந்த கிருபை உள்ளவர். அப்ப அஞ்சாவது காரியம் என்னென்றால், கர்த்தருடைய கிருபை என்மேல் இருக்கும்போது அவருடைய உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் எனக்கு உண்டாகும். பாருங்க, எவ்வளவு பெரிதான ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஐந்தாவது காரியம் வந்து கர்த்தருடைய கிருபை என்மேல் இருக்கிறபடியால் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய உருக்கம் எனக்கு வருகிறது. நாங்கள் எத்தனை முறை நாங்கள் தவறுகிறோம், எத்தனை முறை நாங்கள் கர்த்தருடைய வார்த்தை மீறி நாம் நடக்கிறோம், எத்தனை முறை நாம் கர்த்தருக்கு நாங்கள் முதுகை நாம் காட்டுகிறோம். பாருங்க, அப்படி இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா கர்த்தர் நமக்கு உருக்கமாக இருக்கிறார். அவர் நம்மேல் உருக்கமுள்ளவராக இருக்கிறார். நாம் விழும்போது கர்த்தர் நம்மை தூக்கி எடுக்கிறார். கர்த்தாவே என்னை இரட்சியும் என்று நாம் கதறி கூப்பிடும்போது கர்த்தருடைய கரம் நம்மை ரட்சிக்கிறது. பாருங்க, அவருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கிறது. பாருங்க, எவ்வளோ ஒரு காரியம் இந்த பூமியிலே இரக்கத்தை பார்க்க முடியல. பாருங்க, குடும்பங்களுக்குள்ள இரக்கத்தை பார்க்க முடியல, நண்பர்களுக்குள்ள இரக்கத்தை பார்க்க முடியல. பாருங்க, கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இரக்கத்தை காண்பிக்க பார்க்க முடியல. பாருங்க, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்முடைய இரக்கத்தை பார்க்க முடியலை. இன்றைக்கு பாருங்க, எவ்வளோ பிள்ளைகள் வந்து பெற்றோர் முதிர் வயதில் வரும்போது அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்காமல் முதியோர் இல்லத்திலே தள்ளி போடுகிறார்கள். அவர்களை கவனிப்பார் இல்லாமல் இருக்கு, இரக்கம் இல்லாமல் போய்விட்ட இந்த கடைசி காலங்களிலே பாருங்க, இரக்கத்தை வந்து பார்க்க முடியலை. மனிதர்களுக்குள்ள இரக்கத்தை பார்க்க முடியல.
ஆனால் கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் பார்த்தீங்கன்னா இரக்கத்தை பார்க்க முடியல. சபை மக்களுக்குள் பார்க்கும்போது, விசுவாசிகளுக்குள் பார்க்கும்போது, பாருங்க ஊழியக்காரர்களுக்கு பார்க்கும்போது இரக்கத்தை பார்க்க முடியல. ஆனால் கர்த்தர் பார்த்தீங்கன்னா நம்மில் இரக்கமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய இரக்கம் நமக்கு எப்போதும் இருக்கிறது. அடுத்தது பார்த்து நீடிய சாந்தம் எனக்கு கிடைக்கிறது. அப்போ கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீடிய சாந்தமாய் அவர் நம்மேல் பொறுமையாக இருக்கிறார். பல தடவை நாம் கர்த்தருடைய வார்த்தை மீறும் போது கர்த்தர் நீடிய சாந்தமாய் வந்து அவர் நமக்கு என்ன செய்கிறார்? நம்மேல் பொறுமையாக இருக்கிறார். அதான் பாருங்க, கர்த்தருடைய கிருபை நம்மேல் இருக்கிறபடியால் தான் இந்த அளவு காரியங்கள் நமக்கு கிடைக்கிற. பாருங்க, இதுவரைக்கும் நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கிருபை. ஏனென்றால் அவருடைய உருக்கம் நமக்கு இருக்கிறது, அவருடைய இரக்கம் நமக்கு இருக்கிறது, அவருடைய நீடிய சாந்தம் வந்து நமக்கு இருக்கிறது. அதனால் தான் பார்த்தீங்கன்னா நானும் நீங்களும் வந்து நிர்மூலமாகாதபடிக்கு இவ்வளவு நாம் இருக்கிறோம். பாருங்க, அதான் பெரிதான ஒரு காரியம். ஸோ ஆறாவது காரியம் பார்த்தீங்கன்னா தீத்துக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 11, 12 உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்போ ஆறாவது காரியம் வந்து தேவனுடைய கிருபை வந்து இரட்சிப்பை அளிக்க மாத்திரமல்ல, நான் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாய் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ண எனக்கு உதவி செய்கிறது. பாருங்க, அப்போ அந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தேவையான எல்லா காரியமும் வந்து கர்த்தரிடத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ அதுக்கு வந்து கர்த்தருடைய கிருபை நமக்கு தேவை. அதான் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி. பாருங்க, அப்போ எங்கள் உலகத்திலே வாழ்கிற எல்லா மக்களுக்கும் வந்து அவர்களை ரட்சிக்கிறதுக்கு கர்த்தருடைய கிருபை வந்து இருக்கிறது. அப்போ அந்த தேவனுடைய கிருபை நாம் அசட்டை பண்ணுகிறோம் இன்றைக்கு. அதனால் தான் பார்த்தீங்கன்னா அந்த தேவனுடைய ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு நாம் இருக்கிறோம். பாருங்க, அப்போ கர்த்தருடைய கிருபை வந்து மிக முக்கியம். பாருங்க, நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுக்க, அப்போ அவனுடைய கிருபை, கர்த்தருடைய கிருபை நமக்கு என்ன செய்கிறது என்றால் அவபக்தியை நம்மை விட்டு நீக்குகிறது. பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பல பல சூழ்நிலைகளில் வரும்போது பல இடங்களிலே நாம் அவபக்தி உள்ளவர்களாக இருக்கிறோம். நாம் பக்தி உள்ளவர்களாக இல்லாதபடிக்கு நம்முடைய செய்கையினாலே நாம் அவபக்தி உள்ளவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கிருபை நம்மை விட்டு அதை நீக்க செய்கிறது. அந்த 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 அவபக்தி நம்மை விட்டு எடுக்க செய்கிறது. அது எப்படி என்று சொன்னா கர்த்தருடைய கிருபையினாலே. அடுத்தது பார்த்தீங்கன்னா லௌகிக இச்சைகளை வெறுக்க வைக்கிறது.
இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் தான். ஆனால் பல தடவை பார்த்தீங்கன்னா அந்த இச்சைக்குள் நாம் விழுந்து விடுகிறோம். அதை என்ன எப்படியான இச்சைண்டா, லௌகிக இச்சை, இந்த உலகத்துக்குரிய இச்சைகள், அது பலவிதமான கோணத்திலே நம்மை வந்து இழுக்க வைக்கும். அது பண ஆசையினாலே வருகிறது, கண்களின் இச்சையினாலே வருகிறது, ஜீவனத்தின் பெருமையினாலே வருகிறது, பெருந்திண்டியினாலே வருகிறது, வெறியினாலே வருகிறது. ஸோ இதெல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இச்சையான காரியங்கள். அப்போ பல பேருக்கு பலவிதமான கோணத்திலே அந்த இச்சை வந்து அவர்களை மேற்கொள்ளுகிறது. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கிருபை நமக்கு தேவை, அந்த லௌகிக இச்சைகளை நாம் வெறுக்கிறதுக்கு. அதோடு மாத்திரமல்ல, அடுத்து சொல்லுக தெளிந்த புத்தி உள்ளவனாய். அப்போ தெளிந்த புத்தி நமக்கு வேண்டும் எல்லா காரியத்திலும். நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கை, அதாவது உலக வாழ்க்கை நாம் வாழ்வதற்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கும் நமக்கு தெளிந்த புத்தி வேண்டும். அந்த தெளிந்த புத்தி இல்லாட்டால் சத்துரு நம்மை மேற்கொண்டு விட்டுருவான். பாருங்க, உலக வாழ்க்கையிலே பார்க்கும்போது நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்கள், அது வேலையாக இருக்கலாம், என்னவா இருந்தாலும், கர்த்தர் நமக்கு அந்த தெளிந்த புத்தியை தந்தால்தான் நாம் வந்து சரியாக நீர்த்தியாக அந்த காரியங்களை நாம் செய்ய முடியும். அப்போ அது முக்கியம். அப்போ தெளிந்த புத்தி மற்ற ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நாம் என்னென்ன காரியத்தை நமக்கு தெளிந்து புத்தி வேணும்னு சொல்லி கடந்த முறை நான் கொஞ்சம் தியானித்தோம், எந்தெந்த காரியத்தில் நமக்கு தெளிந்து புத்தி வேணும் என்று சொல்லி. அப்போ அது முக்கியம் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே. அப்போ தெளிந்து புத்தி இருந்தால் தான் நாங்கள் தேவனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட முடியும். என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நான் காத்துக்கொள்ள முடியும். அப்போ அதுக்கு தெளிந்து புத்தி எனக்கு வேண்டும். எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் எப்போ என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த தெளிந்த புத்தி நமக்கு இருக்க வேண்டும். இல்லாட்டால் நாம் மாம்சத்தில் பல காரியத்தை நாம் செய்து விடுவோம். அப்போ நம்முடைய ஊழிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஜெப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நாம் தேவன், அதாவது நமக்கு தெளிந்த புத்தி நமக்கு வேணும் எல்லா காரியத்திலும். அது பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கிருபையினாலே தான் அந்த அந்த தெளிந்த புத்தி நமக்கு வருகிறது. பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய். தெளிந்து புத்தியும் வரும், பிறகு நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் நாம் இந்த உலகத்தில் ஜீவனம் பண்ண. அப்போ இதெல்லாம் நீதின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தையை படி நாம் வாழ்கிற வாழ்க்கை தான் நீதி. என்னட்டா அவர் வந்து பார்த்தீங்க சொல்லப்பட்டு நீதி. அப்போ நீதி என்ன நீதின்னு சொன்னால் நம்முடைய சுய நீதி அல்ல. ரெண்டு விதமான நீதி இருக்குது. ஏற்கனவே நாங்கள் அதை பார்த்து நாங்கள், ஒன்று மனுஷனுடைய சுயநீதி இருக்கிறது. அப்போ நாம் சில காரியங்களை செய்து அதை நாம் சரியாக செய்கிறோம்னு சொல்லி நான் நினைக்கிறோம். அதான் பார்த்தீங்கன்னா பரிசேயர், வேத பாரகர் எல்லாம் சுய நீதியின்படி அவர்கள் வாழ்ந்தபடியால் தான் அவர்கள் தங்களை மேன்மையாக எண்ணிக்கொண்டார்கள். அதான் பாருங்க, ஆனால் அந்த ஜெபத்திலே நாங்கள் பார்க்கும்போது அந்த ஆயக்காரன் வந்து ஜெபிக்கும் போதும் பரிசேயன் ஜெபிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் வந்து தன்னோட சுய நீதியை வைத்து தான் அவன் ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நான் வாரத்தில் 2 முறை நான் உபவாசிக்கிறேன், நான் தசம பாகத்தில் எல்லாவற்றிலும் நான் தசமபாகம் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான் என்றால் தன்னை மேன்மையாக எண்ணிக்கொள்கிறான். ஏனென்றால் அவன் அவனுடைய சுய நீதியை அவன் செய்தான்.
சுய நீதி, மனுஷக்குரிய நீதி அவன் செய்தபடியால் அவன் தன்னுடைய பார்வையிலே அவன் நீதிமானாக அவன் காட்சி அளிக்கிறான். அதனால தான் மற்ற ஆயக்காரனை அற்பமாக எண்ணினான் அவன். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சுயநீதி அப்படி இல்லை, தேவன் எதிர்பார்க்கிற அந்த தேவ நீதியை நாம் நிறைவேற்ற வேண்டும். தேவ நீதியை எப்படி நாம் செய்ய வேண்டும் என்றால், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அந்த வார்த்தைப்படி வாழும் போது நான் தேவ நீதியின்படி நடக்கிறேன். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவ நீதியை தேவ நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கர்த்தருடைய வார்த்தை வந்து ஆறாவது காரியம் சொல்லப்பட்டிருக்குன்னா, அப்போ தேவனுடைய கிருபை வந்து ரட்சிப்பு அளிக்க மாத்திரம் அல்ல, மற்ற காரியங்கள் இந்த உலகத்திலே அன்றாண்ட வாழ்க்கையில நாம் வாழ்வது கேட்ட எல்லா காரியங்களும், நீதி செய்வதா இருந்தாலும் என்ன, தேவபக்தி உள்ளவர்களாக இருப்பதா இருந்தாலும் என்ன, இப்போ அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவபக்தி உள்ளவர்களாக இருப்பதுக்கும் அவபக்தியை நீக்கி போடுவதற்கும் லௌகிக இச்சைகளை வெறுக்கிறதுக்கும் எல்லாம் பாருங்க தேவனுடைய கிருபை நமக்கு தேவை. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.